டிபி, இருமல், ஆஸ்துமா இந்த நோய்களில் ஏதாவது உங்களுக்கு இருக்கா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். திரிகடுகு சூரணம். இப்போ இந்த திரிகடுகு சூரணத்தை எப்படி சாப்பிட்டா நோய் தீரும் அப்படின்னு எளிமையாக உங்களுக்கு சொல்கிறேன். சுக்கு, மிளகு, திப்பளி, திரினா மூணு. அந்த மூணு சரக்கு சேர்ந்தனால தான் அது திரிகடுகு சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திரிகடுகு சூரணத்தில் முதல்ல சுக்கை எடுத்து பார்ப்போம். இந்த சுக்கை பொடிச்சு சாதாரண தண்ணியில் குடிச்சு பார்த்தோம்னா வயிற்று பொறுமல், செரியாமை, புளித்த ஏப்பம், வயிற்றால போகுது பார்த்தீங்களா, தண்ணியை வாட்டர் டிஸ்சார்ஜ் இருக்கும், அந்த எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் வந்துட்டு குறைஞ்சு போயிடும். அதை வந்துட்டு ஈக்குவல் பண்ணக்கூடியது இந்த சுக்கு. மிளகு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் சாப்பிட்றலாமா, அந்த மாதிரி ஒரு டாக்ஸினேஷன் எடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது மிளகு. திப்பிலி, திப்பிலி பார்த்துக்கிட்டீங்க நெஞ்சில் வந்துட்டு கட்டியாக சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்டியை கரைச்சி பெஸ்ட் எக்ஸ்பர்ட் வரும். கடுகு சூரணத்தை நல்லா முதல்ல வந்துட்டு தேனில் கலந்து கொடுத்தோம்னா வறட்டு இருமல், ட்ரை காஃப்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ட்ரை காஃபுக்கு ரொம்ப அற்புதமான மருந்து இந்த திரிகடுகு சூரணம். இதை வந்துட்டு வெந்நீரில் கலந்து கொடுத்தோமான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுவாச கோளாறு, இருமல், இரைப்பு, ஆஸ்மான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வகையான நோய்க்கு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திரிகடுகு சூரணத்தை நாடு சர்க்கரையோடு சேர்ந்து கொடுத்தோம்னா இதில் கட்டக்கூடிய அந்த கோழை அப்படியே வெளியேற்றப்படும், பசி எடுக்கும், செரிமானத்தை உண்டு பண்ணும், மலத்தை இழக்கும். திரிகடுகு சூரணத்தை கொடுத்தோமானால் மலச்சிக்கலும் அழகாக நின்றுவிடும். அவ்வளவு அற்புதமான மருந்துங்க இந்த திரிகடுகு சூரணம். இந்த திரிகடுகு சூரணத்தை பயன்படுத்துவோமா மக்களே? பயன்படுத்தி பலன் பெறுங்கள்.